இலங்கை ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்கா விதித்துள்ள முப்பது சதவீத வரியை மேலும் குறைப்பது குறித்து கலந்துரையாடுவதற்கான இலங்கை பிரதிநிதிகள் குழு ஒன்று எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வாஷிங்டன் செல்லவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
අපි උපරිම උත්සාහ කරනවා අගෝස්තු පළවෙනිදාට කලින් අපි මත පනවපු බදු අඩු කරගන්න. ඒ සම්බන්ධයෙන් ද්විපාර්ශ්වික ගිවිසුමකට එන්න දැනටමත් සාකච්ඡා ආරම්භ කරලා තියෙනවා. අපි බලාපොරොත්තු තියාගෙන ඉන්නවා.
எதிர்வரும் ஆகஸ்ட் ஒன்றாம் திகதிக்கு முன்னர் இலங்கை மீது விதிக்கப்பட்ட வரியை குறைப்பதற்கு எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. இது தொடர்பாக இருதரப்பு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடத்தப்பட்டுள்ளன. சாதகமான முடிவொன்று கிடைக்கும் என அரசாங்கம் நம்பிக்கையுடன் உள்ளது என அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் வாஷிங்டனுக்கு பேச்சுவார்த்தைக்காக செல்லும் இலங்கை பிரதிநிதிகள் குழுவில் திரைசேரியின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் உள்ளடங்குவதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.